வணக்கம். புவியியல் ரீதியாக உலகில் எந்த நாடும் தனித்து செயல்படக்கூடிய சாத்தியமே இல்லாத ஒரு இடம் உள்ளது. அது அவர்களுக்கு அண்மையில் அமைந்துள்ள கடல் என்ற மாபெரும் பரப்பாகும். கடல் வணிக வழி அருகில் உள்ள ஒவ்வொரு நாட்டின் உயிர்நாடியுமாகும் அதன் கடற்கரையோர துறைமுகங்கள். ஆனால் அந்த உயிர்நாடியையே யாராவது ஒரு கடல் சுவர் எழுப்பி தடுத்துவிட்டால் என்னவாகும்? இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான அரசியல் இராணுவ பதற்றங்கள் பல ஆண்டுகளாக தொடர்கின்றன. நில எல்லை மோதல்களை உலகம் கண்டிருக்கிறது. ஆனால் நிகழக்கூடிய ஒரு போர் சூழ்நிலையில் கணிக்க முடியாத ஒரு இராணுவ நடவடிக்கை கடல் வழியாக வந்தால் என்னவாகும்? இந்திய கடற்படை பாகிஸ்தானின் கடல் எல்லையை முழுமையாக முற்றுகையிட்டால் என்ன நடக்கும்? பாகிஸ்தானின் பொருளாதாரம் சரிவுறுமா? எண்ணெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் அந்த நாடு மூச்சு திணறுமா? ஒரு முழுமையான கடற்படை முற்றுகை பாகிஸ்தானில் மட்டுமல்ல, உலகிலேயே உருவாக்கப் போகும் அதிர்ச்சியூட்டும் தாக்கங்கள் என்னவாக இருக்கும்? பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு முழுமையான இந்திய கடற்படை முற்றுகை என்பது பாகிஸ்தானில் கடல் எல்லைக்குள் எந்த கப்பலும் நுழையவோ அல்லது வெளியேறவோ முடியாத நிலையை உருவாக்குவதாகும். அந்த முற்றுகை முக்கியமாக பாகிஸ்தானின் இரண்டு முக்கிய துறைமுகங்களை இலக்காக கொண்டிருக்கும். ஒன்று கராச்சி, இரண்டாவது காசிம். இந்தியாவின் கடற்படை சக்தி பாகிஸ்தானை விட கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகமாகும். இந்தியாவின் விமானவாகினி கப்பல்கள், அணு நீர்மூழ்கி கப்பல்கள், அழிவை விளைவிக்கும் போர்க்கப்பல்கள் ஆகியவற்றின் ஒரு பெரிய அணியை எதிர்கொள்ள தற்போது பாகிஸ்தான் கடற்படைக்கு எவ்வித திறனும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவிடம் தோராயமாக 18 நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்க பாகிஸ்தானிடம் வெறும் 7 மட்டுமே உள்ளன. ஆபரேஷன் ட்ரைடன் போன்ற இந்திய கடற்படையின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தாக்குதல்கள் கடந்த காலத்தில் பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கின்றன. முற்றுகையின் முதல் கட்டமாக தங்கள் நீர்மூழ்கி கப்பல்களை பயன்படுத்தி கராச்சி துறைமுகத்திற்கான அனைத்து கப்பல் பாதைகளையும் இந்திய கடற்படை தடுக்கும். அதன் விளைவாக இந்திய போர்க்கப்பல்கள் முக்கிய வணிக பாதைகளில் கப்பல்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்து திருப்பி அனுப்பும் சூழ்நிலை உருவாகும். பாகிஸ்தானின் வணிகத்தில் 95% அதிகமானது கடல் வழியாகவே நடைபெறுகிறது. அதனால் ஒரு முழுமையான முற்றுகை நாட்டின் பொருளாதார அமைப்பையே செயலிழக்கச் செய்துவிடும். பாகிஸ்தானின் எண்ணெய் தேவையின் பெரும்பகுதி கடல் வழியான இறக்குமதியை சார்ந்திருப்பதால் முற்றுகை ஏற்பட்டால் அங்கு வரும் எண்ணெய் வரத்து நின்று போகும். 2 வாரத்திற்குள் எரிபொருள் பற்றாக்குறை கடுமையாகி போக்குவரத்து, மின்சார உற்பத்தி, தொழிற்சாலைகள் முழுமையாக நின்று போகும். மேலும் தானியங்கள், உரங்கள், மருந்து போன்றவற்றின் இறக்குமதியும் நின்றுவிடும். நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டு பணவீக்கம் கட்டுப்பாட்டை மீறிச் செல்லும். மேலும் ஏற்றுமதி நின்றவுடன் வெளிநாட்டு செலாவணி நாட்டிற்குள் வருவது முழுவதுமாக நின்றுவிடும். அதன் மூலம் பொருளாதார நிலை மேலும் மோசமடைந்து நாடு பொருளாதார ரீதியாக சரிந்த நிலைக்கு சென்றுவிடும். மொத்தத்தில் கடற்படை முற்றுகை பாகிஸ்தானுக்கு உயிர் வாழ்வதற்கான அச்சுறுத்தலாகவே இருக்கும்.
அதனால் அவர்கள் கடுமையான முறையில் பதிலடி கொடுப்பார்கள் நிச்சயம். பாகிஸ்தான் கடற்படை தங்களின் சிறந்த நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை பயன்படுத்தி முற்றுகையை உடைக்க முயற்சிக்கும். ஆனால் இந்திய கடற்படையின் சக்திக்கு முன்பு அது எந்த அளவு தாக்குப்பிடிக்க முடியும் என்பதை காண வேண்டும். கடற்படை தளத்தில் நேரடியாக எதிர்த்தால் பாகிஸ்தான் நிலப்பகுதி மற்றும் விமான பாதைகளிலும் தாக்குதலை தீவிரப்படுத்தும் சாத்தியம் உள்ளது. காஷ்மீர் எல்லைகளில் மோதல்கள் ஒரு முழுமையான போராக வளரும். இந்தியா பாகிஸ்தான் மோதல் தெற்காசியாவின் ஒரு பிராந்திய பிரச்சனையாக மட்டும் அமையாது. ஏனெனில் இரண்டு நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன. சீனாவின் சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதை குவாதர் துறைமுகத்தை சார்ந்துள்ளதாகும். முற்றுகை அதை சீரழிக்கும் என்பதால் சீனா வலுவாக தலையிடும். முற்றுகையை நீக்க சீனா இந்தியாவின் மீது அழுத்தம் கொடுக்கலாம் அல்லது அரபிக்கடலுக்கு தமது சொந்த கடற்படையை அனுப்பலாம். பொருளாதார ரீதியாக சரிந்து உயிர் வாழ்வதற்கான அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் போது பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்ற அச்சம் உலக நாடுகளுக்கு இருக்கும். அது உலகம் கண்ட மிகப்பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்க கூடும் என்ற அச்சம் நிலவும். ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற சமயங்களில் அத்தகைய சாத்தியத்தை திறம்பட சமாளித்ததால் இந்தியா அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். அமெரிக்கா மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளும் உடனடியாக தலையிடுவார்கள். முற்றுகையை முடிவுக்கு கொண்டுவர இரண்டு நாடுகள் மீதும், குறிப்பாக இந்தியாவின் மீதும் அரசியல் மற்றும் பொருளாதார அழுத்தங்கள் கொடுப்பார்கள். ஏனெனில் எண்ணெய் வணிக பாதைகள் தடைபடுவதும் அணு ஆயுத அச்சுறுத்தலும் உலக பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். மொத்தத்தில் முழுமையான ஒரு கடற்படை முற்றுகை என்பது ஒரு நாட்டை மண்டியிட்டு பணிய வைப்பதற்கான ஒரு ஆயுதமாகும். பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு இராணுவ நகர்வு என்பதை தாண்டி நாட்டின் இருப்பிற்கே ஒரு அச்சுறுத்தலாகும். அந்த நடவடிக்கை பாகிஸ்தானை சரிவுற செய்யும் என்பது உண்மைதான். ஆனால் அதைவிட முக்கியமாக அது இந்தியா பாகிஸ்தான் உறவை ஒரு முழுமையான போருக்கு இட்டுச் செல்லும். அது அணு ஆயுதத்தின் பயன்பாட்டு சாத்தியங்களை திறந்து வைக்கும். உலக அரசியலிலேயே ஒரு பெரும் நெருக்கடியை உருவாக்கும். துறைமுகங்கள் செயலிழக்கும் போது நாட்டின் வளர்ச்சி மட்டுமல்ல, சாதாரண குடிமக்களின் வாழ்க்கையும் தடைபடும். அதனால் அத்தகைய ஒரு முற்றுகை என்பது ஒரு இராணுவ வெற்றி என்பதை விட மனித இனத்திற்கே ஒரு கேள்விக்குறியாக விளங்கும் ஒரு நகர்வாக இருக்கும். ஆகையால் அத்தகைய ஒரு விஷயத்தை இந்தியா செய்யுமா, மாற்று வழிகளை சிந்திக்குமா என்பது இராணுவ வல்லுநர்களுக்கே தெரியும். ஜெய்ஹிந்த்.